5 கோடி, 5 கோடியில் 90 லட்சம் GST. இது ஏதாவது அடிப்படை இருக்கிறதா? மக்கள் வரிப்பணத்தில் மக்கள் பிரதிநிதிகள் மக்கள் தேவைகளை நிறைவேற்ற ஒதுக்கப்பட்ட நிதிக்கு GST போடுகிறது இந்த அரசு. இந்த அரசு சிந்தனையோடு செயல்படுகிறதா? ஏதாவது மதிப்பீடு இருக்கிறதா? தயவு செய்து சிந்தித்து பாருங்க. அதே மாதிரி 5 கோடி, அதில் எல்லாம் போனால் 4 கோடி. ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு 65 லட்சம் தான் கொடுக்க முடியும். எப்படி தேவையை நிறைவேற்ற முடியும்? தமிழ்நாட்டில் மாண்புமிகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு 4 கோடி வழங்குகிறார்கள். அது மட்டுமல்ல, GST இருந்து விலக்களிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் ஒன்றிய அரசு என்ன செய்கிறது? வெறும் 65 லட்சம் தான் சட்டமன்ற தொகுதிக்கு வருகிறது. நான் இவற்றை தமிழ்நாடு போல் சட்டமன்ற தொகுதிக்கு 4 கோடி ரூபாய் வழங்க வேண்டும் நிதியமைச்சர் அவர்கள். அதற்கான முறையில் பதிலுரையில் பதிலளிக்க வேண்டும். இல்லை என்றால் அதை ரத்து செய்து விடுங்கள், அது வேண்டாம். ஏதாவது செய்ய வேண்டும் என்றால் அதிகப்படுத்த வேண்டும். அதற்கு அடுத்து நான் இங்கே குறிப்பிட விரும்புவது ஊழல் தேர்தல் பத்திரம் ஒன்றை சொல்லி முடித்துக் கொள்கிறேன். தேர்தல் பத்திரம் ஊழலை பற்றி பேசுவதற்கான தார்மீக அருகதை ஆளுங்கட்சிக்கு இல்லை. ஏனென்றால் ஊழல், இது நான் சொல்லவில்லை, உச்ச நீதிமன்றமே என்ன சொல்லி இருக்கிறது? தேர்தல் பத்திரத்தின் மூலம் வசூலிக்கப்பட்டது சட்டவிரோதம் என்று சொல்லி இருக்கிறது.
Subrayan.
Thank you sir. Sir, बोलने के लिए मौका दिया इसलिए।
No, I call Subrayan next.
हाँ।
Let's give 1 minute.
பேரவைத் தலைவர் அவர்களே, 24-25 நிதிநிலை அறிக்கையின் மீது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் என்னுடைய சில கருத்துக்களை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இந்த பட்ஜெட்டில் சில வாக்குறுதிகள் சொல்லப்பட்டிருக்கின்றன. ஆனால் ஏற்கனவே கொடுத்த வாக்குறுதிகள் எதையும் நிறைவேற்றாத ஆளுங்கட்சியினர் புதிதாக வாக்குறுதி கொடுப்பதை எவ்வாறு நம்புவது? நம்பகத்தன்மை உள்ளவர்களாக இவர்கள் 10 ஆண்டு காலம் நடந்து கொள்ளவே இல்லை. 10 ஆண்டு காலம் கொடுத்த வாக்குறுதிகள் எவற்றையும் நிறைவேற்றவில்லை.
Kabaddi Raya.
பின்னர் இப்பொழுது புதிதாக வாக்குறுதி கொடுப்பது முதலில் ஏமாற்றியதை போல் மீண்டும் ஏமாற்றுவதற்கான ஒரு முயற்சியை தவிர வேறொன்றில்லை. அதே மாதிரி வளர்ச்சி முன்னேற்றம் என்று திரும்ப திரும்ப சொல்லுகிறார்கள். எங்கே வளர்ச்சி, எங்கே முன்னேற்றம்? WHOவும் யுனிசெஃப்பும் என்ன சொல்லுகிறது? இந்தியர்களில் 74.1% இந்தியர்களுக்கு ஊட்டச்சத்து கிடைப்பதில்லை. முக்கால் பகுதியினருக்கு ஊட்டச்சத்து இல்லை என்ற ஒரு நிலை இருக்கிற போது என்ன வளர்ச்சி, என்ன முன்னேற்றம், யாரை ஏமாற்ற விரும்புகிறது இந்த ஆளுங்கட்சி என்பதை யோசித்து பார்க்க வேண்டும். அதே போல பணவீக்கம் கட்டுக்குள் இருக்கிறது என்று பொருளாதார ஆய்வறிக்கை சொல்லுகிறது. ஆனால் நிலைமை என்ன? ஜூலையில் 9.4% பணவீக்கம் வளர்ந்து கொண்டே இருக்கிறது. விலைவாசிகள் கட்டுக்குள் இல்லாமலே ஏறிக்கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் வளர்ச்சி முன்னேற்றம் என்பது திரும்ப திரும்ப ஏமாற்றும் செயலே தவிர வேறொன்றில்லை. அதே போல இங்கே பீகார், ஆந்திரா சிறப்பு நிதி சில பல உதவிகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. அவற்றை நாங்கள் வரவேற்கிறோம். பீகார் ஆந்திராவில் செய்யப்பட்ட உதவிகளை நாங்கள் ஏற்கவில்லை அல்ல, வரவேற்கிறோம். ஆனால் என்ன, இந்த தேர்தல் சமயத்தில் தான் உதவி கேட்டார்களா ஆந்திரா? இந்த தேர்தல் சமயத்தில் தான் பீகாரில் உதவி கேட்டார்களா? இந்த உதவி உதவ வேண்டும் என்பதற்காக செய்தது அல்ல, தங்களுடைய மலிவான அரசியல் நோக்கத்தை நிறைவேற்றிக் கொள்வதற்கு செய்யப்படுகிற அப்பட்டமான அரசியல் பித்தலாட்டம். இதைத்தான் நான் இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். எனவே இவர்கள் நேர்மையான முறையில் அந்த உதவியை வழங்கவில்லை. எனவே இவர்களின் உதவி ஒவ்வொன்றும் இப்படித்தான் இருக்கும் என்பதை நான் இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். அதே மாதிரி வேலையின்மை, இப்பொழுது ஏதோ நான் அவ்வளவு செய்கிறோம் இவ்வளவு செய்கிறோம் என்றெல்லாம் அளந்து விட்டிருக்கிறார்கள் பட்ஜெட்டில். இதே MSME தானே வேலை வாய்ப்பில் முதலிடம், MSME தானே GDPயில் 30% மேல் பங்களிப்பு செலுத்துகிறது. அந்த MSME நெருக்கடிக்கு உள்ளாக்கப்பட்டது யாரால்? இந்த பிஜேபி அரசாங்கத்தின் அப்பட்டமான ப்ரோ மொனாபலிஸ்க்காகத்தான். இவருடைய முழு ஆதரவும் கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கும் பன்னாட்டு கம்பெனிகளுக்கும் தான். எனவே இவர்களின் தவறான கொள்கையின் காரணமாக சிறு குறு நடுத்தர தொழில்கள் அழிந்து கொண்டே இருக்கின்றன. அதை காப்பாற்ற வேண்டுமானால் GST வரி அவர்களை அழைத்து பெருவீத அளவில் குறைக்க வேண்டும். அவர்கள் பெற்ற கடன்களை ரத்து செய்ய வேண்டும். அதே மாதிரி அடுத்து நான் இங்கே குறிப்பிட விரும்புவது விவசாயம். ஏறத்தாழ இந்த 10 ஆண்டுகளுக்கு முன்னர் GDPயில் விவசாயத்தின் பங்களிப்பு என்ன, இன்றைக்கு விவசாயத்தின் பங்களிப்பு என்ன என்று ஒரு ஒயிட் பேப்பர் பிளேஸ் பண்ணுங்கள். என்ன வளர்ச்சியை கண்டிருக்கிறது விவசாயம்? கிராமப்புறம் காலியாகிவிட்டது. கிராமப்புற பொருளாதாரத்தை தகர்த்தவர்கள் இந்த ஆளுங்கட்சியினர் தான். எனவே கிராம பொருளாதாரத்தை தகர்த்திருக்கிறார்கள். எனவே வேலையின்மை மேலும் மேலும் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. அதே மாதிரி 100 நாள் வேலை திட்டம், 100 நாள் வேலை திட்டத்தை அநேகமாக மௌனமாக காலி செய்து கொண்டிருக்கிறார்கள். நான் அழுத்தம் திருத்தமாக வலியுறுத்த விரும்புகிறேன் நிதி அமைச்சருக்கு, அதே மாதிரி ஆளுங்கட்சியினருக்கும் குறிப்பிட விரும்புகிறேன். 100 நாள் வேலை திட்டத்தை 200 நாளாக உயர்த்த வேண்டும். அதேபோல் ஒரு நாள் ஒன்றுக்கு 500 ரூபாய் சம்பளம் என்பதை தீர்மானிக்க வேண்டும். இதை நடைமுறையில் உத்தரவாதப்படுத்தினால்தான் ஏறத்தாழ 35 கோடி மக்கள் பலனடைவார்கள். கிராமப்புற வேலையின்மை குறையும். கிராமப்புற வேலையின்மையை குறைப்பதற்கு UPA கவர்மெண்டால் அறிமுகப்படுத்தப்பட்ட மிக நல்ல திட்டம், சட்டம், அவற்றை நிறைவேற்ற வேண்டும் என்று நான் வலியுறுத்துகிறேன். அதற்கு நிதியமைச்சர் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறார் என்பதை இங்கே தெரிவிக்க வேண்டும். அதேபோல் நான் போன குடியரசுத் தலைவர் உரையிலேயும் குறிப்பிட்டேன், இப்பொழுதும் குறிப்பிடுகிறேன். எம்பிக்களுக்கான தொகுதி நிதி என்ன வழங்குகிறார்கள்? 5 கோடி. 5 கோடியில் 90 லட்சம் GST. இது ஏதாவது அடிப்படை இருக்கிறதா? மக்கள் வரிப்பணத்தில் மக்கள் பிரதிநிதிகள் மக்கள் தேவைகளை நிறைவேற்ற ஒதுக்கப்பட்ட நிதிக்கு GST போடுகிறது இந்த அரசு. இந்த அரசு சிந்தனையோடு செயல்படுகிறதா? ஏதாவது மதிப்பீடு இருக்கிறதா? தயவு செய்து சிந்தித்து பாருங்க. அதே மாதிரி 5 கோடி, அதில் எல்லாம் போனால் 4 கோடி. ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு 65 லட்சம் தான் கொடுக்க முடியும். எப்படி தேவையை நிறைவேற்ற முடியும்? தமிழ்நாட்டில் மாண்புமிகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு 4 கோடி வழங்குகிறார்கள். அது மட்டுமல்ல, GST இருந்து விலக்களிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் ஒன்றிய அரசு என்ன செய்கிறது? வெறும் 65 லட்சம் தான் சட்டமன்ற தொகுதிக்கு வருகிறது. நான் இவற்றை தமிழ்நாடு போல் சட்டமன்ற தொகுதிக்கு 4 கோடி ரூபாய் வழங்க வேண்டும் நிதியமைச்சர் அவர்கள். அதற்கான முறையில் பதிலுரையில் பதிலளிக்க வேண்டும். இல்லை என்றால் அதை ரத்து செய்து விடுங்கள், அது வேண்டாம். ஏதாவது செய்ய வேண்டும் என்றால் அதிகப்படுத்த வேண்டும். அதற்கு அடுத்து நான் இங்கே குறிப்பிட விரும்புவது ஊழல் தேர்தல் பத்திரம் ஒன்றை சொல்லி முடித்துக் கொள்கிறேன். தேர்தல் பத்திரம் ஊழலை பற்றி பேசுவதற்கான தார்மீக அருகதை ஆளுங்கட்சிக்கு இல்லை. ஏனென்றால் ஊழல், இது நான் சொல்லவில்லை, உச்ச நீதிமன்றமே என்ன சொல்லி இருக்கிறது? தேர்தல் பத்திரத்தின் மூலம் வசூலிக்கப்பட்டது சட்டவிரோதம் என்று சொல்லி இருக்கிறது. நான் நிதியமைச்சருக்கு சொல்லுகிறேன், நீங்கள் உடனடியாக எந்த கட்சியாக இருந்தாலும் சரி சட்டவிரோதமான முறையில் தேர்தல் பத்திரத்தின் மூலம் சேகரிக்கப்பட்ட நிதி முழுவதையும் பறிமுதல் செய்ய வேண்டும், அரசின் கருவூலத்திலே கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்று நான் வலியுறுத்துகிறேன்.
முடிங்க முடிங்க.
எனவே ஒரே நிமிடம், எனவே ஊழலை பற்றி தயவு செய்து பேசாதீர்கள். இறுதியாக ஒரே வரி ரிக்வேதத்திலே சொல்லுகிறது, ரிக்வேதத்திலே முனிவர்கள் சொல்லுகிறார்கள், பகை வளர்க்கா அறிவை எனக்கு தா என்று. ஆனால் நம்முடைய இந்தியர்களின் துரதிர்ஷ்டம், பகை வளர்ப்பதையே அரசியலாக கொண்ட ஆளுங்கட்சி. பகை வளர்ப்பதே அவர்கள் குலத்தொழில். இவர்களின் குலத்தொழிலே இணக்கத்தை தகர்ப்பதுதான், இவற்றை தகர்ப்பதுதான் இந்தியாவில் தேசபக்த கடமை. பிஜேபியை அப்புறப்படுத்துவதுதான் தேசபக்தர்களின் பிரதான கடமை. நன்றி, வணக்கம்.
Srimati Satabdi Roy.
Thank you sir. Sir, budget ऐसा है, देश के सब लोग इंतजार करते, गरीब इंतजार करते ये सोच के थोड़ा तेल का दाम।